அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சுக்கிர திசையில் சூரிய புத்தி பலன். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல தசாபுத்திங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 9 கிரகங்களுக்கும் தசைகள் இருக்கிறது. இந்த 9 கிரகங்களுடைய தசாபுத்தி தான் ஒருவருடைய பெரும்பகுதியான வளர்ச்சிக்கும் தாழ்ச்சிக்கும் காரணமாகிறது. இப்போ அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தசாபுத்தி தான் சொல்லும். ஏற்கனவே என்ன நடந்தது அப்படிங்கிறது தசாபுத்தி தான் சொல்லும். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தசாபுத்தி தான் சொல்லும். அப்ப எவ்வளவு பெரிய யோகம் இருந்தா கூட அந்த யோகம் தசாபுத்தி வழியா தான் அவருக்கு கிடைக்கும். ஒருவருக்கு பெரிய ராஜ யோகம் இருந்தாலும் அவருக்கு அந்த தசாபுத்தியே வரலன்னு வச்சுங்க, அந்த யோகம் இருந்தும் அவருக்கு இல்லாத கை கட்டினது வாய் கட்டாத மாதிரி தான். ஒருக்கு அவயோகம் அதே போல பார்த்தீங்கன்னா அவயோகம் இருக்கு. அந்த அவயோகம் பார்த்த உடனே அவயோக ஜாதகமா இருக்கு, 6, 8, 12 எல்லா கிரகமும் இருக்கு அப்படின்னா கூட அவருடைய என்ன அந்த 6, 8, 12 மறைஞ்சி நீச்சமான கிரகத்துடைய தசையே வரலன்னு வச்சுங்க, அவர் யோகவான் தான். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா தசாபுத்தி தான் உங்களுக்கு கொடுப்பனைய செயல்படுத்தக்கூடியது எது அப்படின்னா அவருக்கு நடக்கக்கூடிய தசை தான். அப்ப பாத்தீங்கன்னா 9 கிரகங்களுக்கு தசை உண்டு. அப்ப சில பேருக்கு இளமையிலே யோக திசை வரும், சிலருக்கு கரெக்டான வயசுல வரும், ஒரு 20 வயசு 30 வயசுல. ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா கடைசியில ஒரு சுக்கிர திசை பாத்தீங்கன்னா ஒரு 80 வயசுக்கு மேல வருதுன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்? அப்ப எந்த டைம்ல எந்த திசை வந்தா யோகம் அப்படிங்கிறது தான் கொடுப்பனை. அப்ப ஒருவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் அவருக்கு எல்லா பலன்களையும் சொல்லும். இப்போ ஒரு தசை வந்து யோக திசையா இருக்கு, அதாவது லாபாதிபதி திசையோ பாக்கியாதிபதி திசையோ திரிகோணாதிபதி திசையோ கேந்திராதிபதி திசையோ லக்னத்துக்கு சுபரோட திசையோ இப்படி ஒரு யோக திசை நடக்குது. இந்த யோக திசையில முழுமையாக நல்ல பலனும் ஏற்படுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு திசையில 9 புத்தி இருக்கு. இந்த 9 புத்தியில ஒரு உங்க லக்னத்துக்கு 6, 8, 12 பகை நிச்சயமாயி மறைஞ்சி அல்லது உங்க லக்னத்துக்கு பகையாளியோடைய புத்தி நடந்தா பெரும்பாலும் அந்த நேரத்துல நன்மைகள் ஏற்படாது. அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு அவயோக தசை நடக்குது, ஒரு கண்டக தசை நடக்குது, ஒரு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி தசை நடக்குது. இப்ப அந்த திசையில பார்த்தீங்கன்னா முழுமையாக கெடுபலனும் நடக்குமானா அப்படியும் கிடையாது. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு லாபாதிபதியுடைய புத்தி, லாபத்துல 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னா அந்த நேரத்துல நல்ல பலன்கள் ஏற்படும். ஆக தசாபுத்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா சுக்கிர திசை மொத்தம் 20 வருஷம். இந்த 20 வருஷம் சுக்கிர திசையில பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் செல் நீக்கி இருப்பு திசைன்னு சொல்லி அவங்களுக்கு முழுமையாக அனுபவிக்க முடியாது. பாக்கி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் 20 வருஷ சுக்கிர திசை முழுமையாக அனுபவிக்கலாம். அப்ப அந்த சுக்கிர திசையில முதல் புத்தி சுக்கிர திசையில சுக்கிர புத்தி, அடுத்ததா சுக்கிர திசையில சூரிய புத்தி ஒரு வருஷ காலம். இந்த சுக்கிர திசையில சூரிய புத்தி எப்படி இருக்கும் ஒருத்தருக்கு, அதனால ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, அந்த நேரத்துல செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சுக்கிர தசை 20 வருஷத்துல ரெண்டாவது புத்தியா வரக்கூடியது சூரிய புத்தி. சூரிய புத்தி அப்படிங்கிறது லக்னத்துக்கு சூரிய புத்தி, சூரியன் உங்களுக்கு கேந்திரம், 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், திரிகோணம் 1, 5, 9ஆம் இடம். அதே போல சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலம் அடைவார். அப்ப 10ஆம் இடத்துல இருப்பது யோகம். 11ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அதை விட யோகம். ஏன் அப்படின்னா ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல எந்த ஜாதகத்துல 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலும் எவ்வளவு பெரிய தோஷம் அவயோகம் இருந்தாலும் அது எல்லாமே சூரியனை கண்ட பனி போல விலகும். 10ஆம் இடத்துல திக்பலமா இருப்பார். ஆக 10, 11ல இருந்தாலும் கேந்திர திரிகோணத்துல இருந்தாலும் அதே கேந்திரங்கிறது 1, 4, 7, 10, திரிகோணங்கிறது 1, 5, 9 லட்சுமி ஸ்தானம். இந்த இடத்துல இருந்தாலும் சூரியன் நல்ல பலன்களை செய்யும். என்ன நல்ல பலன்களை செய்யும் அப்படின்னா அரசு சம்பந்தமான வெற்றி கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி பொறுப்பு கிடைக்கும். அரசு வேலைகளுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். இந்த மருத்துவத்துறையில இருக்காங்க பார்த்தீங்களா, மருத்துவரா, அவங்களுக்கு வந்து புகழ் அந்த நேரத்தில் ஒரு பெரிய புகழ் கிடைக்கும். அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய புகழ் கிடைக்கும். தான் இருக்கிறத அனுசரித்து கட்சியிலேயோ அல்லது அரசுலேயோ ஒரு பெரிய பதவி கிடைக்கும். இந்த உயர் அதிகாரியா இருக்காங்களா, பதவி உயர்வு, அதாவது சூரியன்கிறது நிர்வாகம், அப்ப பதவி உயர்வு, பெரிய ஒரு பொறுப்பு, தலைமை ஏற்கக்கூடிய அமைப்பு, தனக்கு ஒரு நேம், அதாவது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய புகழை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே அந்த சூரிய மகாதிசையில சூரிய புத்தியில நடக்கும் சுக்கிர மகாதிசையில. அதே போல உங்களுடைய தொழில் சம்பந்தமான வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் வாடிக்கையாளர்கள் பெருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் நடக்கும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயங்கள், தந்தை உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யறது, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும். இதுவே பார்த்தீங்கன்னா சூரியன் பகை நீச்சமாய் 6, 8, 12 மறைஞ்சு புத்தி நடத்துறார் அப்படின்னா ஒரு வருஷம் ஒரு ஆண்டு காலமும் உங்களுக்கு பெருசா நன்மை ஏற்படுத்தாது. உங்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கோ நடக்கும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய், தீராத தலைவலி, கண் சம்பந்தமான பிரச்சனை, தைராய்டு, முதுகெலும்பை பாதிக்கிறது, இந்த மாதிரியான உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீயால் ஆபத்து, அதாவது வீட்டில் கேஸ் சிலிண்டர்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்பந்தமான விஷயங்களை ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகள் அந்த நேரத்தில் ரொம்ப டார்ச்சர் பண்ண, சூரியன் பலகீனப்பட்டா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் பத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க சூரியன் அதாவது பலகீனப்பட்டா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வகிக்கக்கூடிய பதவி பொறுப்பு இந்த இதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் போட்டி பொறாமைகளால் உங்கள் பதவிக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்புலையும் இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான அங்காளி பங்காளி சண்டை ஏற்பட்டு பூர்வீக சொத்தை பிரிவினை, பாக பிரிவினை, இந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த சூரியன் பலகீனப்பட்டு இருந்தால் செய்யும். ஆனாலும் சுக்கிர திசையில பெரும்பாலும் பெரிய தீமைகளை செய்யாது. ஏன் அப்படின்னா தசாநாதன் காரகத்துவ அடி தசாநாதனை மீறி புத்திநாதன் வேலை செய்யாது. தசாநாதன் சுக்கிரன் வலிமையாக நல்லாக இருக்கும் பொழுது பெரும்பாலும் இதெல்லாம் அப்படி தொட்டு தொட்டு காட்டும். இந்த தந்தை வழி உறவு, இந்த சூரியன் பலகீனப்பட்டு புத்தி நடத்தும் பொழுது தந்தை வழி உறவில ஏதாவது ஒரு கர்ம காரியமும் நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த சூரியன் பலகீனப்பட்டிருந்தாலும் சரி, பலமா இருந்தாலும் பலகீனப்பட்டிருந்தால் அது நல்ல பலனை செய்யும், கெடு பலனை செய்யாமல் இருக்கும். பலமாக இருந்தால் மேலும் நல்ல பலன்கள் ஏற்படுத்துவதற்கு வழிபாடு தேவை. அந்த ஒரு வருஷமும் சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுக்கு விளக்கு போடலாம், சிவபெருமானுக்கு விளக்கு போடலாம். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு தடவையாவது ஆடுதுறை சூரியனார் கோயில் போய் சிவப்பு பட்டும் அரளிப்பூ வாங்கி போட்டும் வழிபாடு பேர் நட்சத்திரம் சொல்லி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு யோகத்தையும் பெருமளவு நன்மையும் செய்யும். அதே போல பார்த்தீங்கன்னா சுக்கிர திசைக்காக மகாலட்சுமி வழிபாடு அல்லது ஸ்ரீரங்கம் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு தாயார் சன்னதிக்கு நெய்விளக்கேற்றி வழிபாடும், ஸ்ரீரங்கம் வருடம் ஒரு முறை சென்று வெள்ளிக்கிழமையில வெண்பட்டு மல்லிகை பூ சாற்றி வழிபாடு செய்வதும், அல்லது கஞ்சனூர் சென்று வெள்ளிக்கிழமையிலே வழிபாடு செய்வதும் சுக்கிர திசையை நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆக சுக்கிர திசையில சூரிய புத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு பதவி உயர்வு, அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரசு சம்பந்தமான முயற்சிகள், அரசியலில் இருந்தாலும் அரசு ஊழியராக இருந்தால் பதவி உயர்வு, IAS IPS இந்த மாதிரி உயர் பதவி கொடுக்கக்கூடிய அமைப்பு, அப்படி இல்லைன்னா ஒரு உங்கள் நிலையை அனுசரித்து பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் சுக்கிர திசையில சூரிய புத்தியில் நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.